நிகழ்ச்சியுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் பல நூல்களை எழுதியவர். கவிதை நூல்கள், கட்டுரை நூல்கள் பலவற்றை எழுதியவர். அவருடைய கவிதைகள் அடங்கிய சங்கத்தமிழருவி என்ற நூலும், புது பாதை தெரியுது என்கிற நூலும், கட்டுரை நூலாக இருக்கக்கூடிய பன்முக பார்வை என்கிற நூலும் மிகவும் பிரசித்தி பெற்ற நூல்களாகும். இவருடைய கவிதைகள் அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நூலகங்களில் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தகுந்த செய்தியாகும். அத்தகையவர் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார். ஜெர்மனி தமிழொலி வானொலியிலே சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவுடைய ஒரு, அதாவது நாள்தோறும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை கொண்டு செல்பவராக திரு தக்கோலம் ஜலநாதன் பொறுப்பெடுத்துக் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அத்தகையவர் இன்றைக்கு தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே இந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று சிறப்பிக்க வருகை தந்ததற்காக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் அவருடைய நன்றி கலந்த வணக்கங்கள் தெரிவித்து அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த
நன்றிங்க ஐயா.
அடுத்ததாக மகிழ்ச்சி, நன்றி. என்னுடைய தலைமை மற்றது உரையை தொடங்குகிறேன். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா உள்ளிட்ட நமது குழும குடும்பத்தார்க்கும் இன்றைய நிகழ்வில் திருக்குறள் கதை சொல்ல வந்திருக்கும் படைப்பாளர்களுக்கும் கேட்கின்ற கண்ணுறுகின்ற அன்பர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கதை கூறு கதை கூறு திருக்குறளை கதை கூறு என்ற இந்நிகழ்விற்கு தலைமை தாங்க வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறி என் பங்களிப்பை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். உலகத்தோர்கள் தமிழில் உள்ள நூல்களை கண்டு உணர்ந்து போற்றுகின்றனர், வியப்புறுகின்றனர். அதிலும் குறிப்பாக மனிதத்தை இணைக்கின்ற பாலமாக திருக்குறள் விளங்குகிறது என பல்லோரும் பலவாறு தம் கருத்துக்களை வழங்கி வருகின்றனர். பல நாடுகளில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல்லோரும் திருக்குறளை பயின்று வருகின்றனர். திருக்குறளை எங்கெங்கும் பரவும் வண்ணமாக பல வகைகளில் தொலைதூர பார்வையோடு முன்னெடுத்து செல்வதில் முனைந்து சென்று கொண்டிருக்கின்ற நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை பாராட்டி வாழ்த்தி கொண்டிருக்கின்றனர் பல்லோரும். திருக்குறள் வாழ்வியலை எடுத்தோதும் நூல், எக்காலத்திற்கும் பொருந்தும் நூல்.
திருக்குறள் சுருக்கமாக சொல்லி விரிவாக உணர்த்தும் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்க வேண்டிய நூல் திருக்குறள். விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம். இன்னும் திருக்குறளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் நாள் இதெல்லாம் கருதி இத்துடன் திருக்குறளை பற்றி என் பதிவில் தோன்றியதை உரைத்துவிட்டு என் பங்களிப்பாக கதை கூற விழைகின்றேன். அமெரிக்காவில் சிகாகோ நகரம், ஆன்மீக சொற்பொழிவு நடக்கின்ற பெரிய அரங்கம். அங்கு திரளாக ஆன்மீக அறிஞர்கள் பல நாடுகளிலிருந்து வந்து அங்கு குழுமியிருந்தனர். மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. நிகழ்ச்சி தொடங்கியது. அறிஞர்கள் ஆன்மீக கருத்துக்களை பேசினார்கள். இறுதியாக ஒரு இளைஞரை பேச அழைத்தனர். அவர் மிகவும் சிறு வயது. அவர் முகத்தை பார்த்து அனுபவம் குறைந்தவராக தோன்றுகிறதே என்று ஒரு சிலர் பேசினார்கள். இவருக்கு என்ன தெரியும், இவர் பேச்சையெல்லாம் கேட்க வேண்டியதாக உள்ளது என்று கேலியாக பேசி சிலர் நகைத்தனர். பேச முற்பட்ட அந்த இளைஞர் மிடுக்கான பார்வை கொண்டவராக காணப்பட்டார். கம்பீரமான அந்த இளைஞரின் தோற்றத்தைக் கண்டு ஆச்சரியத்தோடு சிலர் பார்த்தனர். அவருடைய பார்வை அனைவரையும் ஈர்த்தது. அவர் பேசத் தொடங்கினார். Ladies and gentleman, ladies and gentleman என்ற வார்த்தைகளையே கேட்டுக்கொண்டிருந்த அந்த அரங்கம் வியப்பெய்தும் வகையில் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, உணர்வுபூர்வமான உள்ளத்தை தொடுகின்ற அந்த இளைஞரின் வார்த்தைகளை கேட்டு அரங்கத்தில் உள்ள அனைவருமே சொல்லொணாத நிலையில் தங்களை மறந்து இரு கரங்களை தட்டிக்கொண்டே இருந்தனர். தொடர்ந்து உரையாற்றிய அந்த இளைஞரின் ஆன்மீக சொற்பொழிவை கேட்ட அனைவருமே ஆன்ம நேயத்தை, மனிதத்தின் புனிதத்தை இன்னும் பலவற்றை அறிந்துணர்ந்து மகிழ்ச்சியில் திளைத்தனர். இந்தியாவிலிருந்து வந்து பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த இளைஞரை பார்த்து சிகாகோ நகரமே வியப்பின் உச்சிக்கே சென்றது. அந்த இளைஞர் அனைவரின் உள்ளத்தில் பதியும்படி உன்னத கருத்துக்களை நிறைவாக பேசி நிறைவு செய்தார். அவருடைய ஆன்மீக சொற்பொழிவு பற்றியே எங்கெங்கும் ஒலித்தது. இப்படிப்பட்ட நிலையில் அவரை பார்க்க பலரும் வந்தனர். ஒரு நாள் அவருடைய அறைக்கு ஒரு இளம் பெண்மணி வந்தாள். சுவாமிஜி அவர்களே, உங்களுடைய சொற்பொழிவு என்னை மிகவும் கவர்ந்து ஈர்த்தது என்றாள் அந்த பெண்மணி. அப்படியா, மகிழ்ச்சி, நன்றி அம்மா. சுவாமிஜி அவர்களே, ஏராளமான செல்வம் என்னிடம் உள்ளது. கார், பங்களா என இன்னும் பல வசதிகளும் உள்ளது. உங்கள் பேச்சால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். என் உள்ளத்தில் உங்களைப் போல் ஆன்மீக அறிவு கொண்ட மகனோ மகளோ பிறக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுள்ளது. அந்த எண்ணத்தை அந்த எண்ணத்தை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாமல் மிகவும் திண்டாடுகிறேன். அதனால் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நாம் திருமணம் செய்து கொண்டு இருவரும் ஆன்மீகத்திற்கு தொண்டு செய்யலாம். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது எனது உடல் இச்சைக்காக அல்ல. உங்களைப் போன்ற ஆன்மீக திறன் பெற்ற மனித பண்புகள் கொண்டுள்ள தங்களை மணக்க வேண்டும். அதன் மூலமாக அதே மரபு வழி குணம் கொண்ட பிள்ளைகள் எனக்கு பிறக்க வேண்டும் என அந்த இளம் பெண்மணி தன்னை அந்த இளைஞர் மணக்க மேலும் பலவற்றை சொன்னார். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த இளைஞர், அம்மா, உங்கள் பேச்சிலிருந்து உங்கள் எண்ணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய எண்ணத்தின் தாக்கத்தையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அம்மா, உங்களை நான் தாயாக பார்க்கிறேன். என்னையே தாங்கள் மகனாக ஏற்றுக்கொள்ளுங்களேன் என்றார் அந்த இளைஞர். அந்த இளைஞரின் ஞான பேச்சை கேட்டு எந்தவித பதிலும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்தாள் அந்த பெண்மணி. இருப்பினும் தாய்மையின் ஒளி அந்த பெண்மணியின் கண்களில் ஒலித்தது. அந்த இளைஞரை மகனாக ஏற்றுக்கொண்டதை அந்த பெண்மணியின் மௌனமே சொல்லாமல் சொல்லியது. வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டியற்பால பல. வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டியற்பால பல. பொருள்கள் வருகின்ற நிலையிலும் உள்ளம் ஒட்டாமல் துறக்கும் நிலையில் இருந்தார் அந்த இளைஞர் சுவாமி விவேகானந்தர். பொருள்கள் வருகின்ற நிலையிலும் உள்ளம் ஒட்டாமல் துறக்கும் நிலையில் இருந்தார் அந்த இளைஞர் சுவாமி விவேகானந்தர். வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டியற் பால பல. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.